பிப்ரவரி இருபது, மாசி எட்டு. காவலாள். விவேகம் என்னும் காவலாளை கடவுளே எனக்கு நீ வைத்து விடுவாயானால் பின்பு வாழ்வில் எனக்கு வலுவேது? இருள் சூழ்ந்த வீட்டினுள் திருடன் நுழைகிறான். தீபம் ஏற்றி வைத்துள்ள வீட்டினுள் அவன் நுழையான். மனத்தகத்து விவேகம் என்னும் தீபமேற்றி வைக்க வேண்டும். அது நல்ல காவலாள் ஆகிறது. கெட்ட இயல்பு என்னும் திருடன் அத்தகைய உள்ளத்தினுள் வரமாட்டான். ஆவித்துணையே அருமருந்தே என்றனை நீ கூவி அழைத்து இன்பங்கொடுத்தால் குறைவாமோ? தாயுமானவர்.